அங்கே எல்லாருக்கும் மதிய வணக்கம். பாருங்கள், எங்கள் பையன் ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி காஞ்சிபுரத்துகிட்டேருந்து பிரண்டை வாங்கிட்டு வந்திருக்கான். அவங்க பிரண்டை, இந்த பிரண்டையை எவ்வளோ சக்தி வாய்ந்தது தெரியுங்களா? இந்த பிரண்டைக்கு நிகர் எதுவுமே கிடையாது. கால் வலி, முதுகு வலி, முட்டி வலி, உடம்பு வீக்கம், வயிற்றுல புண்ணு, அல்சரு, நிறையா சொல்ல போனால் நிறைய சொல்லலாம். கால் வலியெல்லாம் இது சாப்பிட்ட உடனே சரியாயிடும். இது வந்து எல்லாத்துக்குமே இந்த பிரண்டைக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பிரண்டையை நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். அது எப்படி அரைக்கணுமா? சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், மெயினாக சாதம் எல்லாத்துக்குமே பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ஊட்டலாம். இது ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தையிலேருந்து இதை வந்து எப்படி செய்யறது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் இது செய்யறது ரொம்ப, இந்த பிரண்டை தோல் எடுக்கிறது தான் ரொம்ப விஷயம். வாங்க, அது எப்படி எடுத்து எப்படி செய்யலான்னு டைம் ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கு முன்னே என் சேனலை லைக் பண்ணிக்கோங்க. என் பெல் பட்டன் டச் பண்ணி விட்டிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஏதாவது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் ஏதாவது, இது கையை நிறையா அரிப்பு எடுத்துக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த விரல் சந்து கட்டாயம் இதை செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா அரிப்பு எடுத்துக்கும். நல்லா இந்த கை சந்து, இந்த கையெல்லாம் இப்படி போட்டு இது வரைக்கும் போட்டுக்கோங்க. அப்படி நல்லா எண்ணெய் நல்லா சொத சொதன்னு தடவிட்டு நல்லா இப்படி தடவிக்கணும். பாருங்கள், நல்லா அப்படி நல்லா கை நிறைய கையில் படுற இடம்லாம் தடவிட்டு இப்போது நம்ம கத்தி எடுத்து இது வந்து எப்படி க்ளீன் பண்ணி எப்படி பண்ண, ஃபஸ்ட்டு கொஞ்சம் இவ்வளோ பெரிய புளி தண்ணியில் புளி ஊற வச்சு இந்த பிரண்டையை உரித்து உரித்து அந்த புளி தண்ணியில் போட்டுக்கணும். அப்போ தான் அது ஒரு மாதிரி நாக்கு நமக்கே நமைச்சல் எடுத்துக்கும். அது வந்து இந்த புளி தண்ணியில் இதை போட்டோம்னா அந்த நமைச்சல் எல்லாம் போயிடும். புளி தண்ணியில் கொஞ்சம் இதை க்ளீன் பண்ணி பண்ணி புளியை எடுத்துகிட்டு வரேன். புளியும் தண்ணியும் கரைச்சி அதில் வச்சு இதை உரித்து உரித்து அதில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி எடுத்து அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப தேவையானது, இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பாருங்கள், புளி தண்ணி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இவ்வளோ பெரிய கொட்டை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி இப்படி வச்சுட்டு எண்ணெய் கைக்கு போட்டுக்கோங்க. முனையில் கொஞ்சோண்டு கிள்ளிட்டு இப்படியே எடுத்திங்கன்னா வந்துடும். நாரெல்லாம் எடுத்தால் உள்ள சதை கொஞ்சம் தான் இருக்கும். அதுக்குன்னு அப்படியே போட்டுறாதீங்க. கொஞ்சம் வேலை அதிகம் இது. அதிகனாலும் இதுக்கு மருந்தே கிடையாது. இந்த பிரண்டைக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. கால் வலி, முதுகு வலி எல்லாம் அவ்வளோ நல்லது. உடம்பு வலி, கால் வலி, முதுகு வலி எல்லாத்துக்கும் நல்லது இது.
கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். நீங்கள் நைட்டில் கூட செஞ்சுட்டு ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு செய்யுங்க. இந்த சட்னி செஞ்சால் நம்ம ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். பாருங்க, ஒன்று விடாத எடுத்துட்டேன். இது மாதிரி எடுத்து இந்த புளி தண்ணியில் போட்டுடணும். போட்டுட்டு எல்லாமே அதே மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கஷ்டம், ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த தோல் உரிக்கிறது தான் கஷ்டம், வேறெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த தோல் உரிக்கிறது கஷ்டம். கட்டாயம் பாருங்கள், எனக்கே பழக்கமானவங்களுக்கே எண்ணெய் தடவியே கை அரிக்குது. நீங்கள் கை க்ளோஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படி வீட்டில் இல்லைன்னா கவர் கட்டிக்கோங்க. கவர் கட்டி நார் எடுங்க. தயவு செஞ்சு பசங்க பிள்ளைங்கெல்லாம் புதுசாக எடுக்கிறவங்களாம், எனக்கே எடுத்து எடுத்து பழக்கமானவங்களுக்கே கையெல்லாம் அரிக்குது பாருங்கள் பயங்கரமாக. இது எண்ணெய் சொத சொதன்னு தடவிருக்கேன், புளி தண்ணியில் போட்டு எடுக்கிறேன், அப்பயும் கை அரிக்குது, ரொம்ப கை அரிக்குது. அதனால் தயவு செஞ்சு கவர் கட்டி எடுங்க, யாரும் வெறும் கையில் எடுத்துடாதீங்க. இந்த நார் எடுக்கிறது ஒன்று தான் கஷ்டம் இந்த பிரண்டையில், வேறெல்லாம் ஒன்றும் கஷ்டம். ஆனால் புளி தண்ணியில் போட்டு எடுத்துருங்க. இந்த பிரண்டை வந்து ஒரு தங்கம் மாதிரி, தங்கம் கூட கிடச்சிரும். அது இப்போ மட்டும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இதுக்கு என்னென்ன தேவை ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பிரண்டையை மட்டும் அதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா கட்டாயம் செஞ்சு எல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எனக்கு கால் வலி அதிகமாக இருக்குது, அதனால பையன் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கான். இந்த பிரண்டை வாரத்தில் ஒரு நாள், மாதம் ஒரு நாள் சாப்பிட்டா கூட போதும், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கால் வலி உடனே சரியாகும். முட்டி வலி, முதுகு வலி, உடம்பு வலி, வயிற்றுல புண்ணு, நிறைய விஷயம் இருக்குது. பிரண்டையை நீங்கள் பாருங்கள், டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்கள், இந்த பிரண்டையில் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு. நல்லா வறுத்தாச்சு பாருங்க, நல்லா இது மாதிரி பொன்னிறமாக அந்த பச்சை கலரே போயிடணும். இது வறுத்துட்டு எடுத்துட்டு அதே எண்ணெயில் இப்போ எல்லாத்தையும் கொட்டி வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானது மெயினாக பாருங்கள், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, மிளகு ஒரு 4 போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் ஒரு 50 வெங்காயம் போட்டுக்கோங்க இவ்வளோ பிரண்டைக்கு. பூண்டு ஒரு 5 பல் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, புளி போட்டுக்கோங்க, தக்காளி, இது உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு, கடலப்பருப்பு எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இந்த தக்காளி தனியாக வறுத்துக்கலாம், இதுலேயே போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே தக்காளி வறுத்துடலாம்.
எண்ணெயிலேயே தக்காளி வறுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி வறுத்துங்க. இதுலேயே உங்களுக்கு தேங்காய் அரை மூடி வேணும்னா வச்சுக்கோங்க, தேங்காய் வேண்டாம்னா விட்டுருங்க. நான் தேங்காய் உரிச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி தேங்காய் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நான் அரை மூடி தேங்காய் வச்சு போகிறேன், போய் உடச்சிட்டு வரேன். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன், கடலப்பருப்பு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை, அவ்வளோதான் பொரியுது. அரைச்சிட்டு வரலாம். தேங்காய் உடச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, தேங்காய் அரை மூடி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டுக்கலாம் தேவைக்கேற்றது. சும்மா ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுங்க, பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருக்காதுங்க, அது சாப்பாட்டுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி. அப்படியே போட்டு சாதத்தில் போட்டு எண்ணெய் ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம்.